மேட்டர் படங்களை பார்ப்பவர்கள் மட்டும் இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். பதினெட்டு வயதிற்கு கீழே உள்ளவர்களை தவிர்த்து மேட்டர் படங்களை பார்க்காதவர்கள் இந்த உலகத்தில் யாருமே இருக்க மாட்டார்கள். இந்த வீடியோவை பார்த்துக் கொண்டிருப்பவர்கள் கூட கண்டிப்பாக மேட்டர் படங்களை பார்த்திருப்பார்கள். அப்படி பார்க்காதவர்கள் யாராவதிருந்தால் தயவு செய்து கமெண்ட் செய்யவும். இப்போ மேட்டருக்கு வருகிறேன். மேட்டர் படங்களை பார்த்து வந்ததால் உங்களின் வாழ்க்கையில் நடந்த அல்லது நடந்து கொண்டிருக்கும் அல்லது நடக்கப் போகும் ஐந்து காரியங்களை சொல்கிறேன். நான் சொல்லப் போகும் இந்த ஐந்து காரியங்களில் ஏதாவதொன்று கூட உங்களின் வாழ்க்கையில் கண்டிப்பாக நடந்திருக்கும் அல்லது நடக்கக்கூடும். இல்லையென்றால் என்னோட பெயரையே மாற்றிக்கொள்ளுங்கள். நான் சொல்லும் ஒவ்வொரு பாயிண்டும் கரெக்டாக இருந்தால் ஒவ்வொன்றிற்கும் ஒன்றை கூட்டி கடைசியில் எவ்வளவு வந்ததென்று கமெண்ட் செய்யவும். ஒன்று, மேட்டர் படங்களை பார்த்துவிட்டு இப்படிதான் மேட்டர் செய்ய வேண்டுமென்று நினைத்து முதல் முறையாக உங்களின் மனைவியுடன் குத்தாட்டம் செய்த நாளில் கண்டிப்பாக ஏமாறியிருப்பீர்கள். அதாவது பதற்றம், அனுபவக்குறைவு, பயம், நடுக்கம் இது எல்லாமே கலந்து கண்டிப்பாக உங்களின் அரங்கேற்ற குத்தாட்ட நிகழ்ச்சியில் மேட்டர் படங்களில் பார்த்தது போல் சந்தோஷமாக நிகழ்ச்சியை நடத்தியிருக்கவே மாட்டீர்கள். நான் சொன்னது கரெக்ட் என்றால் ஒன்றை கூட்டவும். இரண்டு, மேட்டர் படங்களில் வருவது போல் அரை மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரம் தாண்டி உங்களால் நிகழ்ச்சியை தொடர்ந்து நடத்துவதற்கு முடியாமல் இருந்திருக்கும். ஏனென்றால் வெறும் பத்து அல்லது பதினைந்து நிமிடத்திற்கு முன்பாகவே அணையை திறந்திருப்பீர்கள். இது முதல் முறை மட்டுமல்லாமல் பெரும்பான்மையான நிகழ்ச்சிகளிலும் இதுவே நடந்திருக்கும். நான் சொன்னது கரெக்ட் என்றால் ஒன்றை கூட்டவும். மூன்று, எப்படித்தான் இவர்கள் அரை மணி நேரத்திற்கு மேலாகவும் தொடர்கிறார்கள் என்றும் நம்மளால் இதைப்போல் முடியவில்லையே என்று வருத்தமடைந்திருப்பீர்கள். நான் சொன்னது கரெக்ட் என்றால் ஒன்றை கூட்டவும். நான்கு, மேட்டர் படங்களில் நடிக்கும் நடிகைகளை பார்த்து நமக்கும் அதேபோல் ஒத்துழைத்தும் சத்தங்களை போட்டும் அழகான மாம்பழங்களையும் ரோஜாப்பூவையும் வைத்திருக்கும் மனைவி கிடைக்க வேண்டுமென்று ஆசைப்பட்டிருப்பீர்கள். ஆனால் அந்த ஆசைக்கு விபரீதமாகத்தான் நடந்திருக்கும். நான் சொன்னது கரெக்ட் என்றால் ஒன்றை கூட்டவும். ஐந்து, சினிமா படங்களில் நடிக்கும் நடிகர் நடிகைகளைப் போல் மேட்டர் பட நடிகர் நடிகைகளும் அந்த கதாபாத்திரத்தை உள்வாங்கி நடிக்கிறார்களோ என்று யோசித்திருப்பீர்கள். நான் சொன்னது கரெக்ட் என்றால் ஒன்றை கூட்டவும். உங்களின் பாயிண்ட் மூன்றுக்கு மேல் இருந்தால் தயவு செய்து நான் சொல்லும் கருத்தை ஏற்றுக்கொள்ளவும். முதல் முறையாக நிகழ்ச்சியை நடத்துபவர்கள் தொன்னூற்றி ஐந்து சதவீதம் பேரும் சந்தோஷமாக நிகழ்ச்சியை நடத்தவே மாட்டார்கள். தங்களின் பயத்தாலும் நடுக்கத்தாலும் சோர்ந்து போய் பதற்றத்துடன் வேகமாக முடித்துக் கொள்வார்கள். இதை வெளியே சொன்னால் அவமானமாகிவிடும் என்ற ஒரே காரணத்தினால் அரங்கேற்ற நிகழ்ச்சியை வெற்றிகரமாக முடித்துவிட்டேன் என்று பீத்திக் கொள்வார்கள். அதேபோல் மேட்டர் படங்களில் நடிக்கும் நடிகர்கள் அனைவருமே மேட்டருக்கு முன்பாக ஊசியை போட்டுக் கொண்டும் மருந்துகளை சாப்பிட்டு விட்டும் தான் குத்தாட்டம் செய்கிறார்கள்.
அதனால்தான் அவர்களால் அரை மணி நேரம் முதற்கொண்டு ஒரு மணி நேரத்திற்கு மேலாக செய்ய முடிகிறது. ஆனால் இதை புரிந்து கொள்ளாத நம்மூர் மக்கள் தங்களால் இதை போல் செய்ய முடியவில்லையே என்ற ஏக்கத்தில் பல போலியான மருந்துகளை சாப்பிட்டும் போலியான விளம்பரங்களை பார்த்தும் போலியான மருத்துவர்களை பார்த்தும் ஏமாறிக்கொள்கிறார்கள். உண்மையில் ஒரு ஆரோக்கியமான சாதாரண மனிதன் பத்திலிருந்து பதினைந்து நிமிடத்திற்குள் நிகழ்ச்சியை முடித்துக் கொள்வது நார்மல்தான். அதேபோல் எக்காரணத்தைக் கொண்டும் மேட்டர் படங்களில் நடிக்கும் நடிகைகளைப் போலவே உங்களுக்கும் மனைவி அமைய வேண்டுமென்றும் அதேபோல் நடந்து கொள்ள வேண்டுமென்றும் ஒருபோதும் நினைக்காதீர்கள். அவர்கள் காசிற்காக என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள். தயவு செய்து இதைப்போல் நடந்து கொள் அல்லது இதேபோல் செய் என்று மனைவியை துன்புறுத்தாதீர்கள். கடைசியாக நான் சொல்ல வருகிறது என்னவென்றால், மேட்டர் படங்கள் வேறு, உங்களின் நிஜ வாழ்க்கை வேறு. தயவு செய்து மேட்டர் படங்களில் காண்பிக்கும் காரியங்களை உங்களின் வாழ்க்கையிலும் செய்து முயற்சித்து கடைசியில் அது நடக்காமல் போய் ஏமாறிக்கொள்ளாதீர்கள்.